Welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது ஒரு சின்ன நியூஸ் கடை தான். ஸோ நியூஸ் பேப்பரில் ஒரு தகவல் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. அதில் என்ன மாதிரியான தகவல்கள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஆசிரியர் தகுதி தேர்வு பொருந்தாது, தமிழக அரசுக்கு அபராதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. அதில் என்ன தகவல் முழுமையாக கொடுத்துருக்காங்க அப்படின்றத டீட்டெயில்டாக பார்த்துடலாம். இது வந்து இன்றைய தினம் வந்த ஒரு நியூஸ் தான். சிறுபான்மை கல்வி நிறுவனத்தில் உருது பாட ஆசிரியர் நியமனத்துக்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் மதராசா இ அசாம் என்ற அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு காலியாக இருந்த உருது பாட ஆசிரியர் பணியிடத்திற்கு ஜாகிரா என்ற ஆசிரியர் நியமிக்கப்பட்டார். ஆனால் இவர் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதவில்லை என்று கூறி இந்த நியமனத்திற்கு மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் ஒப்புதல் வழங்க மறுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு உத்தரவிட்டார். இந்த உத்தரவை ரத்து செய்யக்கோரி பள்ளி நிர்வாகம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. இந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் ஆசிரியர் தகுதி தேர்வு சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கு பொருந்தாது, எனவே ஜாகிராவின் நியமனத்திற்கு ஒப்புதல் வழங்க வேண்டும் என்று கடந்த மார்ச் மாதம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து தொடக்க கல்வி இயக்குனர் உள்ளிட்டோர் சார்பில் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த மனு நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியன் மற்றும் சுரேந்தர் அமர்வில் இன்று ஜூன் இருபத்தெட்டு விசாரணைக்கு வந்தது. அப்போது ஆசிரியர் தகுதி தேர்வு சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கு பொருந்தாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் ஏற்கனவே இரண்டு முறை உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. இதே வழக்கில் தமிழக அரசு மேல்முறையீடு செய்துள்ளது என்று கூறி மனுவை தள்ளுபடி செய்து நீதிபதிகள் அரசுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல்கள் கூடுதலாக தெரியும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள்லாம் தொடர்ச்சியாக வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு பட்டன் கொடுத்துருங்க. Thank you.